வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து புதிதாக பழகு பழகுபவர்கள் பிகினர்ஸ் நிறைய பேர் வந்து ஒரு ப்ளவுஸினுடைய ஃபார்முலாவே தெரியாமல் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க நிறைய சப்ஸ்கிரைபர். முதல்ல ஒரு பேக் பார்ட்டை வந்து கட் பண்ணும்போதே அடிப்படையான விஷயங்களே வந்து நிறையா தெரியாமல் வந்து கேட்குறாங்க. ஒரு ஃப்ரெண்டினுடைய ஆம்கோல் ஆகட்டும் நிறைய கேட்குறாங்க. அதில் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் வந்து அவர்களுக்காக வந்து இந்த டிப்ஸுகள் எல்லாமே. ஸோ அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ ஒரு பேக் தட்டு நேற்றைய ஃபிஃப்த் பேட்சில் வந்து ஆன்லைன் கிளாஸில் வந்து எடுக்கப்பட்ட ஒரு பேசிக்கில் வந்து இரண்டாவது கட்டிங் மெத்தடு அதில் சொல்லி கொடுத்தது தான் இந்த பேக்கு. இப்போ ஒரு சிம்பிள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன இந்த பேக்கில் அப்படிங்கிறத மட்டும் பிகினர்ஸுக்காக வந்து நம்ம செய்கிறோம். இப்போ ஷோல்டர்னுடைய அளவு ஃபுல் ஷோல்ட்ரு, இப்போ ஃபுல் ஷோல்டருனுடைய அளவு இப்போ ஷோல்டர் பதினஞ்சரை, நம்ம பதினஞ்சரை இன்ச்சு ஷோல்டர் வருது. இங்கே மைனஸ் பண்ணுறோம். நெக்கினுடைய அடிப்படையை பொறுத்து இங்கே எட்டு இன்ச்சு நெக்கு உயரம், இங்கே ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணிடுறோம். ஸோ இப்போ இந்த நெக்கு வந்து கஸ்டமர் வந்து உயரம் எட்டு இன்ச்சுங்கிறது நார்மல். ஸோ இந்த நெக்கு வந்து கஸ்டமர் வந்து இப்படி நார்மலாகவே கேட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த நெக்கு வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இப்போ இந்த நெக்கோட ரவுண்டு வந்து இங்கேருந்து இருக்கும். இப்போ இப்படி வந்து கஸ்டமருக்கு நெக்கு கட் பண்ணால் இந்த பேக் வந்து இங்கேருந்து பேக்கினுடைய ஆம்கோல் இங்கேருந்து கட் பண்ணியிருப்போம். இப்போ இந்த அக்ராஸ் செஸ்டில் இருந்து இந்த ஆம்கோல் வந்து இங்கேருந்து போயிருக்கும். ஸோ இப்படி கட்டிங் பண்ணியிருப்போம். அப்போ இந்த ஆம்கோலுடைய ஹைட்டு வந்து இங்கே கம்மியாக இருக்கும். இப்போ அதே இது அதே எட்டு இன்ச்சு நெக்கில் வந்து உயரம் எட்டு இன்ச்சில் நெக்கு வந்து கொஞ்சம் ப்ராடாக இருக்கணும்னு சொல்லும்போது இங்கே நெக்கு வந்து மேலே கரெக்டான அளவு வச்சு இங்கே ப்ராட் பண்ணியிருப்போம். ஸோ கஸ்டமர் நெக்கு அகலமாக கேட்குறாங்கன்னொன்னே நிறைய பிகினர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே கழுத்தினுடைய அகலத்தை இங்கே கூட்டிடுறாங்க. இங்கே கழுத்தினுடைய அகலத்தை ஜாஸ்தி பண்ணி இங்கே நீங்கள் கட்டிங் பண்ணும்போது ஷோல்டர் வந்து கலருவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ அப்போது இந்த நெக்கு அகலமாக கேட்கும் பொழுது மேலே வந்து கழுத்தை அகலப்படுத்தக்கூடாது, கீழே தான் வந்து அகலப்படுத்தணும். ஸோ மேலே அதே அளவு வச்சு கீழே வந்து இப்போ நெக்கை கிராஸ் பண்ணி இது ப்ராடாக கட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த பேக்கு கட் பண்ணும் பொழுது பேக் that cut பண்ணும்போது இங்கே ஆம்கோலில் வந்து அரை இன்ச்சு இங்கே கிராஸ் பண்ணணும். இந்த அரை இன்ச்சு கிராஸ் பண்ணி தான் இந்த பேக் கட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இது கிராஸ் பேக். அப்போ ஒரே அளவுடைய ஒரே ஜஸ்டுடைய முப்பத்தி ஆறு இன்ச்சு ஜஸ்டுடையவங்க எட்டு இன்ச்சு நெக்கினுடைய ஹைட்டு கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த எட்டு இன்ச்சு நெக்கு உயரம் ஒரே பாடி. ஸோ இந்த நெக்கினுடைய தன்மையை பொறுத்து இந்த நெக்கோட ஷேப்பும் இந்த ஆம்கோலினுடைய ஷேப்பும் கட்டிங்கினுடைய ஃபார்முலாவே வந்து சேஞ்ச் ஆயிரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தெரியாமல் வந்து எல்லா ப்ளவுஸையும் ஒரே மாதிரி கட்டிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய கம்ப்ளைண்ட்ஸுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ நிறைய பேர் கேட்ட முதல் கொஸ்டின் வந்து இந்த ஆம்கோல் வந்து ஏன் இரண்டு விதமாக ஏன் கட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது வந்து நெக்கு. ஸோ சிம்பிள், இது வந்து பேசிக்கு. இதை தாண்டி அடுத்தடுத்த விஷயங்கள் நிறையா உண்டு. முதல்ல அடிப்படை தெரிஞ்சுக்கொள்ளக்கூடியது வந்து இந்த நெக்கினுடைய அமைப்பை பொறுத்து இந்த ஆம்கோலினுடைய ஷேப் வந்து நம்ம வந்து கட்டிங் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். அதுதான் நம்ம வந்து கட்டிங் ஒன்று, கட்டிங் ரெண்டு, கட்டிங் மூணு, பேசிக் வந்து மூன்று வகையான கட்டிங். இதை தாண்டி வந்து டெக்னிக்கலாக வந்து இன்னும் நெக்கு டீப் ஆகும்போது அந்த மாற்றங்கள் என்னெல்லாம் நிகழுதுங்கிறது வந்து அதுக்கு அடுத்த கட்ட நகர்வு. ஸோ அப்போ பின்பாகத்தில் முதல்ல கவனிக்க வேண்டியது இந்த நெக்கு எப்படி இருக்கோ அதை பொறுத்து ஷோல்டர் மைனஸ் பண்ணி இந்த ஆம்கோலையும் இந்த நெக்கினுடைய ஷேப்பையும் சேஞ்ச் பண்ணி கட் பண்ணக்கூடியது முதல் வழிமுறை. இதை முக்கியமாக கவனிக்கக்கூடியது ஃபஸ்ட்டு. இப்போ அடுத்து இந்த ஜஸ்டினுடைய லூஸு, இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சு ஜஸ்ட் இருக்குது அப்படின்னா முப்பத்தி ஆறு டிவைடட் ஃபோர் ஒன்பது. எக்ஸஸாக வந்து நம்ம லூஸ் வந்து வைக்கிறது இல்லை, சரியான லூஸை மட்டுமே வைக்கிறோம். இப்போ எல்லாருமே இங்கே முதல் பண்ணக்கூடிய மிஸ்டேக் வந்து லூஸ் வந்து எக்ஸ்ட்ரா வைக்கிறது. அப்போ லூஸை எக்ஸ்ட்ரா வைக்கும்போது ஆம்கோலுடைய உயரமும் குறைஞ்சி போயிடும். ஸோ இந்த இடம் ஃபஸ்ட்டே கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ இரண்டாவதாக பண்ணக்கூடிய தவறுகள் வந்து அடுத்து எல்லோரும் பண்ணக்கூடிய தவறு நிறைய பேர் கேட்டிருந்தது, இந்த பேக் ஏன் அப்படி கட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. இப்போ எல்லோரும் பேக் கட் பண்ணும்போது இதில் ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஒன்றரை இன்ச்சு பட்டிக்கு வந்து வச்சு தச்சு கட் பண்ணிடுறாங்க. இதில் பட்டி கிராஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த பட்டி மடித்து அடிக்கிற மாதிரி வச்சு டாட் வந்து இங்கேருந்து போடுறீங்க. ஸோ முதல்ல இந்த வழிமுறையும் தவறானது. இதுவும் வந்து ப்ளவுஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும். ஸோ அப்போ இங்கே இந்த டாட்லேருந்து இந்த கிராஸ் கொடுத்துருக்கோம். இந்த டாட்டை இதில் பிடிக்கும்போது இந்த பாட்டம் வந்து ஸ்ட்ரெயிட்டில் கரெக்டாக இருக்கும். ஆனால் இங்கே துணியை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட் பண்ணி தைக்கும்போது இந்த பட்டியை அடிச்சுட்டு டாட் பிடிச்சிங்க அப்படின்னா கீழே இந்த ஸ்ட்ரெயிட் வந்து இப்படி வில் மாதிரி வளைய ஆரம்பிச்சிரும். ஸோ இதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணும். இந்த மாதிரி வழிமுறையில் செய்யக்கூடாது. ஸோ அப்புறம் டாட் வந்து இப்போது இந்த இடுப்பினுடைய இடுப்பு ப்ளஸ் டாட்டு இது ரெண்டுக்கும் சென்ட்ரு பண்ணி இந்த டாட் பிடிக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்டார்டிங்க்கும் இந்த ஸ்டார்டிங்க்கும் சென்ட்ரு பண்ணி டாட் பிடிக்கணும். இந்த ரெண்டு வழிமுறையும் அல்லாமல் அடுத்து இங்கேருந்து டாட்டினுடைய அளவுக்கும் இந்த சைடுக்கும் இதுக்கும் சென்ட்ரு ஒன்று, இது ரெண்டுக்கும் சென்ட்ரு ஒன்று, ரெண்டு, இது ரெண்டும் அல்லாமல் வந்து நெக்கினுடைய அளவை பொறுத்து இந்த டாட் வந்து இடம் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அது எப்படியெல்லாம் இடம் மாறுது அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரியான நுட்பங்கள் விஷயம் நுட்பமான விஷயங்களை தான் வந்து நம்முடைய ஆன்லைன் கிளாஸில் எல்லாமே சொல்லிகிட்ருக்குறோம். இப்போ அடுத்து வர இருக்கிற வந்து ஃப்ரீ கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணுங்கள், எல்லாருமே முன்பதிவு பண்ணுங்கள். ஏற்கனவே முன்பதிவு பண்ணாதவர்கள் அந்த ஃப்ரீ கிளாஸில் முன்பதிவு பண்ணி இந்த மாதிரியான நுட்பங்கள் எல்லாமே தெரிந்து கொண்டு நம்ம வகுப்புக்கு வந்து வாங்க. ஸோ இப்போ பேக்கில் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்ட மூன்று விஷயங்களுக்கான தெளிவு வந்து இதில் பண்ணிட்டோம். ஸோ நெக்கு, ஆம்கோல் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறது, பேக்கை எப்படி கட் பண்ணுறதுனால என்ன மிஸ்டேக் வருது, மிஸ்டேக் வரக்கூடிய இடங்கள் எதெல்லாம் அப்படிங்கிறது பேக்கில் இதில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த பேக்குக்குரிய ஃப்ரண்ட்டு இது. அப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது இந்த பேக்கில் இருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றி ஆம்கோல் வந்து இங்கேருந்து அரை இன்ச்சு ஷோல்டர்லேருந்து உள்ளே தள்ளி தான் நம்ம இந்த ஆம்கோலினுடைய அளவு வந்து எடுக்கிறோம். ஸோ இது ஏன் வந்து மேலே ஏற்றி வைக்கும்போது எப்படி சரியாக வரும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த ஃப்ரண்ட்டு இங்கே இருக்கும். இப்போ பேக்கை விட அரை இன்ச்சு மேலே ஏறி தான் இருக்குது. ஸோ இங்கே இந்த டாட்டை வந்து பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃப்ரண்ட்டு கீழே இறங்கிரும். இந்த டாட்டை பிடிக்கும்போது ஃப்ரண்ட்டு வந்து கீழே இறங்கிரும். அப்போது ஆஃப் இன்ச்சு நம்ம மேலே ஏற்றி வச்சது சரியான இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதே மாதிரி நெக் பாயிண்ட் இங்கே அரை இன்ச்சு தள்ளி வச்சுருப்போம். இந்த டாட்டை இங்கே இந்த ஆம்கோல் டாட் பிடிக்கும்போது இந்த ஆம்கோல் டாட்டை வந்து இதில் டாட் பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே இந்த ஷோல்டரும் வந்து ரெண்டும் கரெக்டாக வந்துடும். இந்த டாட் பிடிக்கும்போது இது ரெண்டும் கரெக்டாக சேர்ந்துடும். ஸோ இப்போ இந்த நெக்கு வந்து நம்ம கிராஸ் பண்ணியிருந்த நெக்கும் இங்கே கரெக்டாக வந்துடும். நிறைய பிகினர்ஸுக்கு வந்து இந்த மாதிரி டவுட்டுகள் வந்து பேசிக் டவுட்டே நிறைய பேருக்கு இருந்தது. அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. இப்போது கட்டிங்கில் வந்து இங்கே கிராஸாக இருக்கும். ஸோ கீழ் டாட்டை பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மேலே இங்கே ஏற்றி வச்சு அரை இன்ச்சு இங்கே கீழே கரெக்டாயிரும். அதே போல் நெக்கு இங்கே கிராஸ் பண்ணி இந்த ஷோல்டர் இங்கே கிராஸ் பண்ணியிருப்போம். இந்த ஆம்கோல் டாட் பிடிக்கும்போது இது ரெண்டும் கரெக்டாக சேர்ந்துடும். அப்போ நெக்கும் ஸ்ட்ரைட் ஆயிரும். இந்த ஷோல்டருக்கு கரெக்டாக போகும்போது நெக்கு வந்து நாம் கட்டிங் பண்ண அந்த ரவுண்ட் நெக் வந்து கரெக்டாகவே இருக்கும். நிறைய பேர் வந்து ரவுண்ட் நெக் ஸ்டிச் கட் பண்ணியிருப்பாங்க, ப்ளவுஸை போடும்போது we neck மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி மிஸ்டேக்குகள் வந்து வராது. இந்த ஆம்கோலில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்ததுக்கு வந்து இந்த டவுட்டை கிளியர் பண்ணிட்டோம். ஸோ திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். இங்கே இந்த மாற்றத்தையும் உங்கள் ஷோல்டர் உள்ளே ஏன் தள்ளி வைக்கிறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. இந்த ஆம்கோல் ஏன் அரை இன்ச்சு பேக்கை விட ஃப்ரண்ட்டு மேலே தள்ளி வெட்டுறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அது ரெண்டே ஆப்ஷன். இந்த டாட்டை பிடிக்கும்போது அது கீழே வந்துடும். இந்த டாட்டை பிடிக்கும்போது ஷோல்ட்ரு சரியாயிரும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரிங்கிள்ஸ்கள் வந்து வராமல் இருக்கும். இது போன்ற அனைத்து நுட்பங்களான விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸில் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். ஆறாவது பேட்சுக்கு வந்து முன்பதிவும் பண்ணிகிட்ருக்குறோம். அதற்கு முன்பாக வந்து ஒரு ஃப்ரீ கிளாஸ் வந்து நடத்துகிறோம். அந்த ஃப்ரீ கிளாஸுக்கு வந்து ஆல்ரெடி முன்பதிவு நிறையா பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களும் வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து மெசேஜ் பண்ணி டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணி முன்பதிவு பண்ணுங்கள். அந்த ஒரு நாள் இலவச பயிற்சி வகுப்பில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு அந்த வகுப்பில் இதற்கான முழு டீட்டெயில்ஸையும் வந்து அந்த இலவச வகுப்பில் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். அதற்கு பிறகு வந்து நீங்கள் வந்து அந்த கிளாஸை அட்டன் பண்ணி ஒரு நாள் பயிற்சி பார்த்துட்டு மற்ற வகுப்புகளில் நீங்கள் கலந்து கொண்டு பயன்பெறலாம். நன்றி நட்பு.